வெளியோர் சிலர் வெளியோர் தம்மை வதை செய்வதோ வாழ்க தமிழ். எல்லா வல்ல இறைவனுக்கு சிரம் தாழ்த்தி இன்றைய நிகழ்வின் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் பெருந்தலைவரும் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் பெருந்தலைவருமான அண்ணன் சித்தார்த்தன் அவர்களே, இன்றைய நிகழ்வின் கடல் கடந்து என் தாயக தேசத்திற்கு வருகை தந்திருக்கின்ற லண்டன் ஈஸ்ட் ஹாம் மாநகர பிதா போல் சத்தியநேசன் அவர்களே, மற்றும் இன்றைய நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாகாண சபையின் கௌரவ மாகாண சபை உறுப்பினர்கள் அண்ணன் பவானந்தன் அவர்களே, அண்ணன் லிங்கநாதன் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியை வரவேற்பு முறை மற்றும் தம்பி கஜதீபன் அவர்களே, மற்றும் இன்றைய நிகழ்ச்சியை அழகான வரவேற்பு உரை மூலம் தொடங்கி வைத்த அண்ணன் மோகனன் அவர்களே, மற்றும் இன்றைய எமது எட்டாவது கட்சி மாநாடுக்காக கடல் கடந்து புலம்பெயர் தேசங்களிலிருந்து வந்த எம் ஈழத்து உறவுகள், எம் கட்சியின் உண்மை தோழர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த இடத்திலே வருகை தந்திருக்கின்றதான எமது கட்சியின் அங்கத்தவர்கள், தோழர்கள் மற்றும் அதன் உறுப்பினர்கள், எங்கள் உயிருக்கு நிகரான அனைத்து உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வந்தனங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே கழகத்தின் மீதும் கட்சியின் மீதும் நீங்கள் கொண்ட அந்த பற்றும் பாசமும் உங்களை இங்கே இழுத்து வந்திருக்கிறது. இங்கே அண்ணன் பவானந்தன் அவர்கள் கூறியது போல உண்மையிலேயே பேசும் பொழுது ஒரு நானூறு பேர் அல்லது ஐநூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தை தான் ஒழுங்கு செய்திருப்போம், அந்த அளவிற்கு தான் நாட்களை நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் என்று. ஆனால் இன்று இந்த மண்டபமும் நிரம்பி வெளியிலும் நிற்க முடியாமல் அந்த அளவிற்கு இந்த கட்சி மீது நீங்கள் வைத்திருக்கின்ற அந்த பற்றும் உறுதியை பார்க்கும் பொழுதும் மேய்ச்சிருக்கின்றது. உண்மையிலேயே எங்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்தவர்கள் நீங்கள் தான், நீங்கள் தான் இந்த நிகழ்வின் உண்மையான கதாநாயகர்கள். நான் இந்த இடத்தில் சில நன்றிகளை கூறலாம் என்று நினைக்கின்றேன். பேச்சுக்கு முன்பாக கிழக்கிழங்கையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான் பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாக கொண்டவன். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எமது கட்சியான ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பாக ஒரு வரை பாராளுமன்ற உறுப்பினராக களமிறக்க வேண்டும் என்பதில் எங்களுடைய தமிழ் மக்கள் விடுதலை கழகத்தினுடைய மிக பற்றும் உறுதியுமாக இருந்து மட்டக்களப்பிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கட்சி தோழர்களாக இருக்கின்ற நிமலன் அவர்கள், கேசவன் அவர்கள், சூட்டியண்ணன் அவர்கள், முரளியண்ணன், மணியண்ணன் அவர்கள் இவ்வாறு கடந்த சில மாதங்கள், கடந்த மாதத்திலே இந்த இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் நினைக்கின்றேன் எங்களை விட்டு மறைந்து போன சிங்கண்ணன் அவர்கள் அவர்களுடைய கூடுதலான உழைப்பும் அழைப்பும் என்னை இவ்வாறான ஒரு பெரும் தலைவரை சந்திப்பதற்கு ஏதுவாக இருந்தது. வவுனியாவிலே நாங்கள் வந்து எங்களுடைய தலைவர் சித்தார்த்தன் அவர்களை சந்தித்த பொழுது அவர் சொன்னார், எங்களுடைய கட்சியினுடைய உண்மை தோழர்கள் அவர்கள் அவர்கள் முடிவு செய்தால் நிச்சயமாக நீங்கள் இம்முறை எமது ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பாக போட்டியிடலாம் என்று. அவ்வாறு கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே போட்டியிட்டு அதிகூடுதலான விருப்பு வாக்குகளை பெற்ற இரண்டாவது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டேன். இதற்கு காரணமாக இருந்த எனது மட்டக்களப்பு மாவட்ட எமது கழக தோழர்களுக்கும் எமது கட்சியின் பெருந்தலைவர் எங்கள் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரித்தான அண்ணன் சித்தார்த்தன் அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகத்தை சேர்ந்த ஆர் ஆர் அண்ணன் போன்றவர்களுக்கும் இந்த இடத்தில் எனது ஆத்மார்த்தமான வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கிழக்கு மாகாணம், வடகிழக்கு கிழக்கு மாகாணம் அனைத்து விதமான போராட்டங்களிலும் தன்னுடைய பங்களிப்பை வழங்கி வந்த ஒரு மாகாணம். போராட்டத்திலும் சரி, ஆயுத ரீதியான போராட்டமாக இருந்தாலும் ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட அரசியல் ரீதியான போராட்டமாக இருந்தாலும் அனைத்தும் தன்னுடைய பாரிய பங்களிப்பை வழங்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாகாணம். இன்று அந்த மாகாணத்திலிருந்து அந்த மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பல பிரதிநிதிகள் வந்திருக்கிறார்கள். அதில் நான் ஒருவனாக இங்கே கலந்து கொண்டதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது போராட்டம், தமிழர்களுடைய போராட்டம், சாத்விக போராட்டத்தில் இருந்து ஆயுத ரீதியான போராட்டமாக மாற்றப்பட்டு கடந்த மூன்று தசாப்த காலத்தில் நாங்கள் ஆயுத ரீதியாக போராடி இன்று அந்த ஆயுத போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட்ட பின்பு தமிழர்களாகிய எம் மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக அரசியல் ரீதியாகத்தான் நாங்கள் போராடி அதை வென்றெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் ஆரம்பித்திருக்கின்றதான இந்த ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட அரசியல் ரீதியிலான போராட்டத்திற்கு வலி சேர்க்கும் வகையில் எமது கட்சியும் எமது கட்சி இணைந்திருக்கிறதான, அதாவது எமது கட்சி இணைந்து இன்று செயற்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு மிக வேகமாக, விரைவாக, விவேகமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டை அந்நியர்கள் ஆண்டபோது, குறிப்பாக ஐரோப்பா கண்டத்திலிருந்து வந்து இந்த நாட்டை ஆண்டதான இறுதியாக ஆண்ட ஆங்கிலேயர்கள் இந்த தேசத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரத்தை கொடுத்து வெளியேறிய போது, அதன் பின்பு குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த நாட்டை மாறி மாறி ஆண்டு வந்ததான அரசாங்கங்கள், அந்த அரசாங்கங்களுக்கு தலைமை வகித்த அரசியல் தலைவர்கள் இந்த நாட்டுறையாக இருக்கலாம், எல்லா துறைகளிலும் முப்பது வருஷம் அவர்கள் ஓடி முடித்த ஓட்டத்தை நாங்கள் துரத்தி பிடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று எமது சமூகம் இருக்கின்றது. எல்லா துறைகளிலும் நாங்கள் முப்பது வருஷம் பின்னோக்கி இருக்கின்றோம், பின்னே இருக்கின்றோம். ஆனால் எமது இரண்டு சகோதரர்களை நம்மை தாண்டி முன்னே செல்வது சார். கடந்த யுத்தம் யுத்தத்தினுடைய விளைவுகள் எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தமிழ் மக்களை, தமிழ் தலைமைகளை ஏமாற்றித்தான் வந்திருக்கின்றது என்பதை எங்களுடைய கட்சி தலைவர் தன்னுடைய ஆரம்ப தலைமையிலே அழகாக எடுத்துக் கூறினார். அது பண்டா செல்வா ஒப்பந்தமாக இருக்கலாம், டக்டி செல்வா ஒப்பந்தமாக இருக்கலாம். இந்த நாட்டை தமிழ் மக்களோடு இணைந்து வாழ்வதற்கு பெரும்பான்மையான சிங்கள மக்கள் விரும்புகிறார்கள். சிங்கள மக்களை பொறுத்தளவிற்கு அவர்களை பொறுத்தளவிற்கு பெரும்பான்மையாக இனவாதம் இல்லை. ஆனால் சிங்கள மக்கள் மத்தியில் இனவாதத்தை தூண்டுபவர்கள், இனவாதத்தை தூண்டிக் கொண்டிருப்பவர்கள் இந்த நாட்டை இந்த நாட்டிற்கு தலைமை தாங்குகின்ற ஒரு சில அரசியல் தலைவர்கள், ஒரு சில மத தலைவர்கள், இவர்களெல்லாம் அன்று முதல் இன்று வரை இந்த நாட்டில் இனவாதத்தை, மதவாதத்தை, பிரதேசவாதத்தை தூண்டி இந்த நாட்டிலே அரசியல் நடத்த முற்படுகிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் ஒரு விடயத்தை சிந்திக்க வேண்டும். மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்களை எங்களை ஏமாற்றித்தான் வருகிறது. இப்பொழுது உருவாகியிருக்கின்ற இந்த நல்லாட்சி என்ற இந்த அரசிலே நாங்கள் ஒரு தீர்வு திட்டத்தை முன்னோக்கி தீர்வு திட்டத்தை வைத்து அதை முன்னோக்கி பயணிக்கின்றோம். ஆனால் இன்று இந்த தேசிய அரசிலே ஒரு தீர்வு திட்டத்தை நோக்கி முன்னோக்கி போகும் பொழுது, முன்பு இந்த நாட்டை ஆண்டதான மஹிந்த ராஜபக்ச அவரோடு இணைந்து செயல்படுகின்றதான ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் இந்த இந்த நாட்டிலே இனவாதத்தை விதைத்து பிரச்சனையை உண்டு பண்ணி சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு வகையான இனவாதத்தை விதைத்து இந்த தீர்வு திட்டத்தை குழப்ப முயற்சிக்கின்றார்கள். இது மாறி மாறி நடந்து வருகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இலங்கையில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு சந்திரிகா அம்மையார் அவர்கள் நான் நினைக்கின்ற தேர்தல் என்ற பொழுது அவர் தான் தேர்தலில் வெற்றி பெற்றால் விடுதலை புலிகளோடு பேசி, இந்த நாட்டின் சிறுபான்மை மக்களான தமிழ் மக்களோடு பேசி, தமிழ் தலைவர்களோடு பேசி ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பதாக தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்த போது அந்த நேரத்தில் இந்த நாட்டில் இருந்த எதிர்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி தன்னுடைய பிரச்சாரத்தை எப்படி முன்னெடுத்தது என்றால், சந்திரிகா அம்மையாருக்கு நீங்கள் வாக்களித்தால் சொன்னார்கள், அழகாக சொன்னார்கள், கண்ட்ரி போ பிரபாகரன் போட் போ சந்திரிகா சொல்லி சந்திரிகா அம்மையாருக்கு பட்டும் வைத்து பூவும் வைத்து அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி அவர்கள் விளம்பரங்களை மேற்கொண்டார்கள். ஆனால் இந்த நாட்டின் பெரும்பான்மையான சிங்கள மக்கள் ஐக்கிய தேசிய கட்சியுடைய இனவாத இனவாத பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் சந்திரிகா அம்மையாருக்கு வாக்களித்தார்கள். அவர் இலங்கை வரலாற்றிலே அதிகூடுதலான வாக்குகளை பெற்று நாட்டில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இது ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான சிங்கள மக்கள் தமிழர்களோடு இணைந்து வாழ விரும்புகிறார்கள். அவர்களிடம் இனவாதம் இல்லை. ஆனால் அவர்களை வழிநடத்துகின்ற அரசியல் தலைவர்களும் ஒரு சில அரசியல் தலைவர்களும் மத தலைவர்களும் தான் இந்த இனவாதம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தேர்தலில் போட்டியிட்ட போது அவர் சொன்னார், நான் வெற்றி பெற்றால் இடைக்கால நிர்வாகத்தை புலிகளிடம் ஒப்படைப்பதாக கூறினார். அப்போது இந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மாறி vote for Ranil country for Prabhakaran என்று பிரச்சாரம் பண்ணினார்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் பொட்டு வைத்து போஸ்டர்களை ஒட்டினார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றார். அதுக்கு இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையான சிங்கள மக்களும் சிறுபான்மை மக்களும் வாக்களித்தார்கள். இது என்னத்தை காட்டுகிறது? மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் தாங்கள் ஆட்சியை பிடித்துக் கொள்வதற்காக அந்த அரசியல் தலைவர்கள் இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்கள் மத்தியில் இனவாதத்தை விதைக்கிறார்கள். இப்பொழுது நாட்டில் நடக்கின்ற செயற்பாடு அதுதான். ஒரு தீர்வு திட்டத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கும் பொழுது ஒரு தீர்வு திட்டத்தின் மூலமாக எமது மக்கள் இழந்ததான நியாயமான உரிமைகளை, நீதியை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் முயற்சிக்கும் பொழுது, ஒரு காத்திரபூர்வமான நடவடிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் நாங்கள் நகர்ந்து செல்லும் பொழுது, இந்த நாட்டை முன்பு ஆட்சி செய்ததான மஹிந்த ராஜபக்ச அவர்களும் அவரோடு இணைந்திருக்கின்றதான ஒரு சில அரசியல் தலைவர்களும் சிங்கள மக்கள் மத்தியில் இனவாதத்தை தூண்டி இந்த தீர்வு திட்டத்தை குழப்ப முயற்சிக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் அவர்கள் கூறியது போல இந்த தீர்வு திட்டம் என்பது ஒரு இரவில் கிடைத்து விடுகின்ற செயற்பாடு அல்ல. ஆனால் இந்த தீர்வு திட்டத்திற்காக நாங்கள் கடுமையாக உழைக்கின்றோம், உழைத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். நிச்சயமாக பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பது எமது கட்சி தலைமைத்துவமும் எமது கட்சியும் உறுதியாக இருக்கின்றது. அது எந்த விதமான மாற்றங்களும் இல்லை.
தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தளவிற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற ஒரு பங்காளி கட்சியாக நாங்கள் இருக்கின்றோம். எமது தலைமைத்துவமும் எமது கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை எப்போதும் உடைக்காது, உடைப்பதற்கான எந்த ஒரு வேலையும் செய்யாது என்பதை உங்களுக்கு உறுதியாக கூறுகிறார்கள். நமது அந்த சிந்தனை ஒரு துளி கூட எமது கட்சி தலைமைத்துவமோ எமது கட்சியிலோ இல்லை. கடந்த கால வரலாறுகளிலே போராட்டங்களிலோ அரசியல் நகரிலோ தெரிந்தோ தெரியாமல் சில பிழைகள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் தற்பொழுது வடக்கு கிழக்கிலே ஏன் ஒட்டுமொத்த இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் எமது தலைமைத்துவமும் எமது கட்சியும் காத்திரபூர்வமான பங்களிப்பை சிறந்த முறையிலே தமிழ் தேசியத்தினுடைய தலைவர் சம்பந்தன் ஐயாவுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதை நாங்கள் எந்த எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் பலவீனப்படுத்தப் போவதில்லை. ஆனால் ஒரு சிலர் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே சில ஒற்றுமை இனத்தை ஏற்படுத்தி தாங்கள் தனித்து செயல்படலாம் என்ற சிந்தனையோடு இருக்கலாம். ஆனால் ஒற்றுமையை பேண வேண்டும். இந்த ஒற்றுமை மூலம்தான் எங்களுடைய இலக்கை நாங்கள் அடைய முடியும் என்ற சரியான தூய சிந்தனையோடு நாம் இருக்கின்றோம். ஒற்றுமை இனம் என்பது எமது இனத்திலே கடந்த கால வரலாறுகளை தட்டி பார்த்தால் அந்த ஒற்றுமை இனம்தான் நாம் அடைய வேண்டிய பல விடயங்களை அடையாளம் செய்தது. அது சங்ககாலம் முதல் நாங்கள் தட்டி பார்த்து வரலாம். உடத்தில் பேராசிரியர் நீலகண்ட சாஸ்திரி சொன்னார், இந்த இந்துமா சமுத்திரம் சோழர்கள் நீந்தி விளையாடிய குளம். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான கடற்படை தரைப்படை தமிழ்நாட்டு சோழர்களிடம் இருந்த போது அதை வைத்து அவர்கள் தென்னாசியாவை ஆண்டிருக்கலாம். ஆனால் அவர்களுக்குள்ளே இடம்பெற்றதான மோதல்கள், கருத்து முரண்பாடுகள், பிரிவினைகள், ஒற்றுமையினால் அன்று அந்த சோழ சாம்ராஜ்யத்தை உடைத்தார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தளவு ஒரு ஒற்றுமையை பேணி நாம் எல்லோரும் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூடாக எமது மக்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கின்றோம். தமிழர்களுக்கு ஒரு தீர்வு வேண்டும், அந்த தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் விவேகமாகவும் வேகமாகவும் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அதற்கு சமாந்தரமாக எமது மக்களுடைய அபிவிருத்தி சார் நடவடிக்கைகளிலும் எமது கட்சி தலைமைத்துவமும் எமது கட்சியும் தற்பொழுது விரைவாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் வடக்கை பொறுத்தளவிற்கு எனக்கு தெரியாது, கிழக்கை பொறுத்தளவிற்கு இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தீர்வு திட்டம் என்பது நான் ஏற்கனவே கூறியது போல ஒரு இரவில் கிடைக்கின்ற விடயம் அல்ல. ஆனால் அந்த தீர்வை பெறுவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம், போராடுகின்றோம். ஆனால் மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவது பற்றி, அவருடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதை பற்றி, அவருடைய அடுத்த தலைமுறையினுடைய கல்வியை முன்னேற்றுவது பற்றி நாம் சிந்திக்காமல் இருந்தால் தீர்வு கிடைக்கும் பொழுது வடக்கு இருக்கும், கிழக்கு இருக்காது. ஏனென்றால் எமது சகோதர இனங்களுடைய வளர்ச்சி மிக வேகமாக போய் கொண்டிருக்கின்றது கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை. நாங்கள் தீர்வு தீர்வு என்று அபிவிருத்தியை சிந்திக்காமல், எமது மக்களினுடைய பொருளாதாரத்தை சிந்திக்காமல், வாழ்வாதாரத்தை சிந்திக்காமல், கல்வியை சிந்திக்காமல், இதர துறைகளை பற்றி சிந்திக்காமல் தீர்வு என்ற விடயத்தை மட்டும் நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தால் வடக்கு இருக்கும், கிழக்கு இருக்காது. தீர்வு கிடைக்கும் பொழுது அங்கே மக்கள் இருக்க மாட்டார்கள், தமிழ் மக்களுடைய காணிகள் இருக்காது, எல்லாவற்றையும் பறிகொடுத்த ஒரு அனாதையான இனமாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு ராஜதந்திர நகர்வை நகர்த்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அதில் எமது கட்சி இப்பொழுது கவனம் செலுத்துகின்றார். இன்று உங்களுக்கு தெரியும், எமது கட்சி மாநாட்டுக்கு எமது தலைவர் புலம்பெயர் நாடுகளில் உள்ள எமது கட்சி தோழர்களை இங்கே வரவழைத்திருக்கிறார். வரவழைத்ததன் நோக்கம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட பதினாறுக்கு மேற்பட்ட நாடுகளில் இருந்து இங்கே கட்சி தோழர்கள் தோழிகள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். வந்ததன் நோக்கம் என்னவென்றால் எமது மக்களுடைய வாழ்வாதாரத்தை, எமது தமிழ் சமூகத்தினுடைய எதிர்காலத்தை எவ்வாறு அடுத்த பக்கம் கட்டி எழுப்புவது, தீர்வு திட்டத்தை நோக்கி பயணிக்கின்ற அதே வேளையில் அதற்கு சமாந்தரமாக எம் மக்களுடைய அபிவிருத்தியை முன்னெடுப்பது தொடர்பாக பல ஆலோசனைகள், பல கூட்டங்கள், பல கருத்து பரிமாறங்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது இரண்டையும் சமாந்தரமாக கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். உண்மையிலேயே இங்கு அழகான மிகச்சிறந்த கருத்துக்களை பதிவு செய்துவிட்டு இருக்கின்ற எங்களுடைய லண்டன் கிஸ் ஹாம் மாநகர பிதா போல் சத்தியநேசன் அவர்கள், அவரை நான் இந்த இடத்திலே பாராட்டி ஆக வேண்டும். அவர் இந்த தாயகத்தை விட்டு முப்பது வருடங்களாகி, தாயகத்தை விட்டு இடம்பெயர்ந்து முப்பது வருஷம் போனாலும் அவருடைய தமிழ் தமிழாக இருக்கின்றது. இந்த தாயகத்தை விட்டு இடம்பெயர்ந்து போனாலும் கட்சி மீது மீது அவர் நூறு வீத விசுவாசியாக இருக்கின்றார். அவருடைய பேச்சில் இருந்து நான் விளங்கிக் கொண்டேன், ஏன் அவர் தொடர்ந்து இருபது வருஷமா வெள்ளையர்கள் கூடுதலாக வாழ்கின்ற பிரித்தானியாவில் ஏன் மாநகர பிதாவாக இருக்கிறார் என்பதை அவருடைய கருத்திலிருந்து விளங்கிக் கொண்டேன். அவருடைய கருத்தில் எனக்கு பிடித்த ஒரே ஒரு விடயம், எல்லா விடயம் பிடித்தது, மிக பிடித்த ஒரு விடயம், கால மாற்றத்துக்கேற்ப நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். கால மாற்றத்துக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளாத ஒரு தனி மனிதனாக இருக்கலாம், அது கட்சியாக இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் கால மாற்றத்துக்கேற்ப தன்னை மாற்றிக் கொள்ளாதவர்கள் இந்த பூமியில் நாம் நிலைத்திருக்க முடியாது. காலத்தினுடைய சூழ்நிலை, பூமியினுடைய தட்ப வெப்பநிலை மாறிய பொழுது இந்த டைனோசர் என்ற இனம் தன்னை மாற்றிக் கொள்ளவில்லையா, அதனால் அந்த இனம் அழிந்து விட்டது. ஆகவே அவர்கள் சொன்ன கருத்து ஏனென்றால், கால மாற்றத்துக்கேற்ப நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், பத்து இளைஞர்களை கொடுங்கள், நாட்டையே மாற்றி காட்டுகிறேன். இங்கே பலர் கூடியிருக்கின்றோம், கட்சியினுடைய உண்மையான தொண்டர்கள் கூடியிருக்கின்றோம், தோழர்கள் கூடியிருக்கிறோம். இவ்வளவு பேரை போல் நாங்கள் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், பாரிய வேலைகளை செய்ய முடியும். தேர்தல் காலங்களிலே என்னோட ஐம்பத்தி மூன்று இளைஞர்கள் மாத்திரம்தான் என்று வேலை செய்வார்கள். ஒருவர் ஆயிரம் பேருக்கு சமம். அதனால அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள முடிந்தது. கால மாற்றத்திற்கேற்ப எங்களுடைய கட்சி தன்னுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் புதிதாக்கிக் கொண்டு பயணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் கட்சியை வளர்த்தவர்கள், கட்சிக்காக செந்நீர் சிந்தியவர்கள், கட்சிக்காக கண்ணீர் சிந்தியவர்கள், கட்சிக்காக உங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்தவர்கள். இப்பொழுது இந்த கட்சியை, இந்த கழகத்தை அடுத்த சந்ததிக்கு ஒரு பலமான கட்சியாக, ஒரு பலமான கழகமாக, தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வலு சேர்க்கின்றதாக, வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்காக, ஏன் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு பலமான கட்சியாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகின்ற ஒரு பாரிய பணி எங்களிடம் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இந்த கட்சி மாநாட்டை முடிந்து நாம் போகும் பொழுது ஒரு சபதத்தோடு, ஒரு திடமான தீர்மானத்தோடு செல்ல வேண்டும். நாம் கடல் கடந்து வந்திருந்தாலும் சரி, மாவட்டம் கடந்து வந்திருந்தாலும் சரி, பிரதேசம் கடந்து வந்திருந்தாலும் சரி, நான் எனது கட்சியை, எனது கழகத்தை மாற்றப் போகிறேன், புதிய சிந்தனையுடன் வளர்க்கப் போகிறேன், அதற்கூடாக இந்த மக்களுக்காக சேவை செய்ய போகின்றேன் என்ற ஒரு திடமான சங்கத்தோடு, ஒரு திடமான உறுதியோடு நாங்கள் கலைத்து செல்லப் போகின்றோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. காரணம், இந்த கட்சியினுடைய மாநாடு ஆரம்பத்தில் இருந்து இதுவரை நீங்கள் இந்த கட்சியினுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மதிப்பும் அதை செவிமடுக்கின்ற தன்மையை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களிடம் ஒரு பெரிய மாற்றம் பெறும். நாங்கள் எல்லோரும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என் தமிழ் சமூகத்தின் எதிர்கால விடியலுக்காக. உண்மையிலேயே இன்று பல பிரச்சனைகள் இருக்கின்றது. சுருக்கமாக கூறி முடிக்கின்றேன். எமது வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விதவைகள் இருக்கிறார்கள். அதிலே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் முப்பது வயசுக்கு உட்பட்ட இளம் விதவைகள். கிழக்கு மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு வருஷத்துக்கு இரண்டாயிரம் பிள்ளைகள் பாடசாலையை விட்டு இடைவிலகிறார்கள். காணி
அபகரிக்கப்படுகிறது. இன்னும் மீள்குடியேற்றம் செய்யப்படாமல் எத்தனையோ தமிழ் மக்களுடைய காணிகள் ராணுவ முகாம்களாக இருக்கின்றது. கடந்த அரசிலே புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட பதினோராயிரத்தி எண்ணூற்றி எட்டு முன்னாள் போராளிகளுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கான எந்த நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாமல் இருக்கின்றது. இதற்கு அப்பாலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கல்வி, பொருளாதாரம் என்று எத்தனையோ துறைகளை நாங்கள் இன்னும் பாரிய தேவைகளோடும் பிரச்சனைகளோடும் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் எவ்வாறு முன்னேற்றப் போகின்றோம், எவ்வாறு செய்ய போகின்றோம் என்பதை தீர்மானிப்போம். உண்மையிலேயே கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த முன்னாள் போராளிகளை பற்றி, புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகளுடைய வாழ்க்கையை பற்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த விதமான நடவடிக்கைகளை முன்னெடுக்கவில்லை என்று. நான் இந்த இடத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த டக்ளஸ் தேவானந்தா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் முன்னைய அரசாங்கத்திலே அவர் அமைச்சராக இருந்தவர், சமூக சேவை அமைச்சராக இருந்தவர், நினைக்கிறேன் சிறுகை தொழில் அமைச்சராக இருந்தவர் நினைக்கின்றேன். அமைச்சு பதவியிலே இருந்தவர். அவர் அந்த அமைச்சு பதவியில் இருந்த காலத்தில் எவ்வளவு வேலை திட்டங்களை, எமது போராளிகளுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்துகின்ற வேலை திட்டங்களை அவர் செய்திருக்கிறார். அந்த அளவுக்கு அதே போன்று முன்னைய அரசாங்கத்திலே எத்தனையோ தமிழர்கள் முதலமைச்சராக, அமைச்சர்களாக, பிரதி அமைச்சர்களாக இருந்தார்கள். எம் மக்கள் மத்தியில் முன்னெடுக்க வேண்டிய எத்தனை வேலை திட்டங்களை அவர்கள் முன்னெடுக்கவில்லை. ஆகவே நாம் ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொண்டு இந்த தொப்பி மாற்றுகின்ற வேலை செய்து கொண்டிருக்காமல் எமது கட்சி தலைமைத்துவம், எமது கட்சி மிக உறுதியாக இருக்கின்றது. தீர்வு திட்டத்திற்காக நாங்கள் வேகமாக விவேகமாக பிரயாணம் செய்வோம். ஒன்று. இரண்டு, தீர்வு திட்டத்தை முன்னெடுத்து போகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பை எந்த ஒரு விதத்திலும் நாங்கள் பலவீனப்படுத்தப் போவதில்லை மற்றவர்களைப் போல். மூன்று, இந்த தீர்வு திட்டத்தை பெறுவதற்காக முழுமையாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்து செயற்படுகின்ற அதே வேளையில் எமது கட்சியின் தலைமைத்துவமும் எமது கட்சியும் அதற்கு இணையாக எமது தமிழ் மக்களின் வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியில் பாரிய பணியை, பங்களிப்பை அதற்கு சமந்தரமாக முன்னெடுக்கும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.